வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் ஒரு அருமையான காணொலி ஒன்று தானே. இன்றைக்கு வந்து என்ன காணொலி?
ம் இந்த வாழைப்பத்தியை வச்சுக்கொண்டு வாழைப்பத்தி புட்டு தானே வச்சு காட்ட போறோம்.
அது வந்து ஒரு இலகுவான முறையில் இந்த வாழைப்பத்தி புட்டை வச்சு காட்ட போகிறோம். நல்ல ஒரு மருத்துவ குணம் கொண்ட ஒரு வாழைப்பத்தி தானே. இந்த வாழைப்பத்திலே வந்து நிறைய சாப்பாடு செய்யலாம்.
ம்
ஏற்கனவே நாங்கள் வாழைப்பத்தி சம்பல் செய்து காட்டியிருக்கிறோம். அதை விட வாழைப்பத்தி வர செய்யலாம், வாழைப்பத்தி புட்டை வைக்கலாம். இன்றைக்கு வந்து அந்த வாழைப்பத்தி புட்டை எப்படி அவிக்கிறோன்னா தான் உண்மையாக நாங்கள் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து காலமாக சாப்பாடு இல்லை இரவு சாப்பாடுல புட்டை வைக்க கலந்து அவிச்சு சாப்பிடலாம்.
ஓ
நல்ல நிறைய மருத்துவ குணம் கொண்ட ஒரு வாழைப்பத்தி. ஏன்னா இது வந்து ஒரு இலகுவான முறையில் எல்லா வீட்லேயுமே எடுக்கலாம் இந்த வாழைப்பத்தி.
ம் ஓ
இதை வச்சு கொண்டு நாங்கள் எப்படி ஒரு வாழைப்பத்தி புட்டை வைக்கிறோன்னா தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அப்படியே வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கு நாங்கள் வாழைப்பத்தி புட்டா விற்கிறதுக்கு எங்களோட வாழை தோட்டத்தில் இருக்கிற வாழை மரத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இது பாருங்க இப்படி இருக்கண்டு. தம்பி விடுங்க.
முறிச்செடுப்போம்.
ம்
எனக்கு எட்டும்.
ஒரு வாழைப்பத்தி காணுமே நாங்களுக்கு.
ஏற்கனவே சம்பல் செய்து காட்டினாங்க.
ம் என்ன எடுது இல்லையோ?
இன்னும் கொஞ்சம் உயரமாக வளரும். ராய்
சரி, முறிஞ்சு எடுத்துட்டோம். நாங்கள் நிற்கிற இடமே நல்ல ஒரு சோலையாக இருக்குது. எதுக்குள்ள தம்பி வாராருன்னு பாருங்க. மரவள்ளி நிற்கிது, தென்னை நிற்கிது, தண்ணி பாயுது.
தண்ணி வாயுது, தண்ணி வாயுது. வாழைப்பத்தி பிடுங்கி எடுத்துட்டோம்.
ம்
இதை வச்சு தான் ஒரு மருத்துவ குணம் கொண்ட ஒரு புட்டை வச்சு காட்ட போகிறோம்.
எங்களோட தோட்டத்தில் உள்ள நெல்லெல்லாம் தலை வணங்கு தானே?
கதிர் வந்துட்டு
ம்
இதைத்தான் சொல்கிறோம் தலை வணங்குறேன்.
தலை வணங்குறாண்டு.
இந்த பாலேறதான் அப்படி சொல்கிறோம் நாங்கள்.
ம்
என்ன மாதிரி இருபது நாள் போக வெட்டலாம்.
வெட்டலாமோ? இப்படி எங்களோட தோட்டத்தில் வெங்காயம் நட்டுருக்குறோம். எப்படி இருக்கண்டு பாருங்க.
ஏற்கனவே நட்டாண்டு காட்டினாங்களே,
காட்டுறாங்களோ?
இப்போ வளர்ந்து வந்துட்டுது.
ம் இங்கே வெங்காயத்தடல் பூத்தால் நாங்கள் வெங்காயத்தடலில் சுண்டி காட்டலாம். ஆனால் என்ன நாள் கிடக்குது.
ம்
எப்படி இருக்குன்னு அதனால் கச்சா முழுங்குற பருவத்துக்கு வந்துட்டு
இங்கே பாருங்க, மீன் தொட்டிக்கு எவ்வளோ மீன் குஞ்சு நிற்கண்டு, நிறைய மீன் நிற்கிது.
அதோட ரெண்டு கலர் மீன் நிற்குது.
வாழைப்பத்தி புட்டு அவிக்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்தால் கோதுமை மா ஒன்றரை சுண்டு எடுத்து வச்சுக்கிறோம். அதோட வாழைப்பத்தி கதலி வாழைன்ற வாழைப்பத்தி தான் எடுத்து வச்சுக்கிறோம். அதான் நல்லா இருக்கும். அரிசி மாவிலையும் அவிச்சு கொள்ளலாம். நாங்கள் அரிசி மாவு இல்லாதபடியாக நாங்கள் கோதுமை மா தான் எடுத்து வச்சிருக்கிறோம். இந்த ரெண்டு பொருட்களையும் வச்சுக்கொண்டு தான் நாங்கள் வாழைப்பத்தி புட்டு அவிக்க போகிறோம். இது எப்படி அவிக்கிறோன்னு வாங்க வீடியோக்கு பார்ப்போம். நாங்கள் கோதுமை மாண்டபடியாக ரெண்டு நேரம் அவிக்கணும். முதல் நல்லபடியாக குழைச்சி மாவை அவிப்போம். அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கொள்ளுவோம். அப்படியே நல்ல வடிவாக கலந்து விடுவோம். இதோட நாங்கள் தண்ணி விட்டு தான் குழைக்க போகிறோம். சாதுவான நோமல் சூட்டோட விட்டு குழைக்கணும். அப்படியே நல்ல வடிவாக குழைச்சி அவிய விடுவோம். நல்ல வடிவாக நாங்கள் நல்ல பதத்தை குழைச்சி எடுத்துட்டோம். இதை நாங்கள் அவிய விட போகிறோம். இப்படியே நாங்கள் நீத்து பொடியை அப்படியே ஃபுல்லாக போட்டு எடுப்போம். அடுப்பு நல்லா எரியுது. தண்ணியும் கொதிச்சுட்டு நாங்கள் வைப்போம். காத்தா கிடக்குது ஒரே. இனி அடுப்பு நல்லா எரிச்சா சரி. தம்பிக்கு அடுப்பு எரிக்கிறதான் வேலை என்ன?
ம் நான் எரிக்கிறேன் அடுப்பு.
எங்களுக்கு மாங்காய் அவிஞ்சு கொண்டு இருக்குது. நாங்கள் இஞ்சால வாழைப்பத்தியை நல்லபடியாக சின்ன சின்ன கொத்தி உப்பு தண்ணியில் ஊற விடுவோம். அதுக்கு முதல்ல இந்த வாழைப்பத்தி இந்த இது எல்லாத்தையும் நாங்கள் கழட்டி எடுத்துடணும். இந்த நல்ல புள்ளுக்கு நல்ல வெள்ளையாக வரும். அதுதான் நாங்கள் கொத்தி எடுக்கணும். இதில் சம்பளம் போட்டு காட்டினாங்க. இந்த வாழைப்பத்தி சம்பல் சாப்பிடாதாக்கள் இப்படி புட்டோட சேர்த்தா வச்சு சாப்பிட்டு கொள்ளலாம். இப்போ எங்களுக்கு நல்ல வடிவாக மஞ்சள் கலரில் உரிச்சு எடுத்துட்டோம். இனி நாங்கள் இதை சின்ன சின்ன கொத்தி இந்த உப்பு தண்ணி உப்பும் இதுக்கு கலந்துருக்கிறோம். இதில் ஊற விடுவோம். கயர்த்தன்மை இருக்குது, அதான் நாங்கள் உப்பு தண்ணியில் ஊற விடணும்.
நல்ல நார்ச்சத்தான உணவு என்ன.
ம்
வாழைப்பத்தியில் நிறைய மருத்துவ குணம் இருக்கு. ஒன்று ரெண்டு அல்ல, நிறைய மருத்துவ குணம்.
ம் நிறைய இருக்கோ.
இப்படியே கொத்தி எடுப்போம்.
ம் இப்போ நாங்கள் வாழைப்பதி சின்ன சின்ன நல்லபடியாக கொத்தி எடுத்துட்டோம். கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் உப்பு தண்ணியில் ஊற விடுவோம். அப்போ தான் அந்த கயிறு தன்மையெல்லாம் இல்லாமல் போகும். அங்கால
ஊற ஊற விட்டுட்டாங்களா அங்கால மா அவிஞ்சிட்டு ராக்குவோம் அவனை.
ம் அது இருக்கா பார்ப்போமோ. இப்போ நாங்கள் திறந்து பார்ப்போம். மா அவிஞ்சிட்டோண்டு எங்களுக்கு மா நல்லா அவிஞ்சிட்டு இறக்குவோம். அவிச்செடுத்த மாவை நாங்கள் புட்டுக்கு தான் குழைக்க போகிறோம். இனி நாங்கள் பச்சை தண்ணி தான் விட்டு குழைக்க போகிறோம். ஏற்கனவே மா அவிய விடையக்க சுடு தண்ணி விட்டு குழைச்ச நாங்கள் இனி நாங்கள் பச்சை தண்ணி தான் விட்டு குழைக்க போகிறோம். இப்போ நாங்கள் நல்ல வடிவாக குழைச்சி எடுத்துட்டோம். நல்ல புட்டுக்கு பதமாக குழைச்சி எடுத்துருக்குறோம் பாருங்க. இதோட நாங்கள் தேங்காய் பூ சேர்த்து கொள்ளுவோம். நாங்கள் வாழைப்பத்தியும் போடுறபடியாக கணக்க தேங்காய் பூ போடாமல் ஒரு கொஞ்சம் தேங்காய் போட இன்னும் சுவையாக இருக்குமென்றபடியாக தான் நாங்கள் தேங்காய் பூவும் சேர்த்து கொண்ட நாங்கள். இப்படியே நல்ல வடிவாக தேங்காய் பூவும் மாவும் சேரும்படி நல்ல வடிவாக குழைச்சிட்டு இங்கே நாங்கள் வாழைப்பத்தியை நல்ல வடிவாக புளிஞ்சு எடுப்போம். இப்படியே நாங்கள் புட்டுக்க நல்ல வடிவாக போடுவோம். இப்படியே நல்ல வடிவாக கலந்து விடுவோம். அப்போ தான் மாவோட வாழைப்பத்தியும் கலந்து விடும். இப்போ நாங்கள் அவிச்செடுப்போம்.
மூடி விடுவோம், அவியட்டும். இப்போ நாங்கள் புட்டு அவிஞ்சிட்டோன்னு பார்ப்போம். இப்போ புட்டு நல்லா எங்களுக்கு அவிஞ்சிடுச்சு. இப்படி தட்டி பார்க்க நல்லா சத்தம் ஒன்று கேட்கும் புட்டு அவிஞ்சா.
ம் கேட்குது.
ம் நாங்கள் இப்போ இறக்கி எடுப்போம். இனி நாங்கள் எப்படி இருக்குன்னு சாப்பிட பார்க்க போகிறோம். சம்பலோடன் சாப்பிட போகிறோம்.
சாப்பிட்டு பார்ப்போம் மானே.
ம் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம்.
இப்போ வாழைப்பொத்தி புட்டு ரெடி. எப்படி இருக்குன்னு பாருங்க. சாப்பிட்டு பார்ப்போம். சம்பலோட நாங்கள் சாப்பிட போகிறோம். உண்மையிலேயுமே நல்லா இருக்கு. நல்லா அவிஞ்சிருக்கு புட்டு. நல்லா வாழைப்பத்தியும் சேர்த்து அவிச்சபடியா நல்லா பஞ்சு போல இருக்கு புட்டு. வாழைப்பத்தி போட்டு அவிச்ச மாதிரியே இல்லை, அந்த மாதிரிக்கு இருக்கு. சூப்பராக இருக்கு. சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் இப்படி அவிச்சு கொடுக்கலாம். வாழைப்பத்தில நிறைய சாப்பாடு செய்யலாம். வாழைப்பத்தி வர செஞ்சு கொடுக்கலாம். வாழைப்பத்தியில புட்டை வைக்கலாம். வாழைப்பத்தியில வடகம் கூடி சுடலாம். நிறைய மருத்துவ குணம் இருக்கு. சம்பலோட சாப்பிட அந்த மாதிரி இருக்கு. நீங்கள் கறி இருந்தால் கறியோடையும் சாப்பிட்டு கொள்ளலாம். நாங்கள் வளமையாக வீட்டில் புட்டை வைக்கிறோம் தானே, அதை விட கொஞ்சம் வாழைப்பத்தி பூவும் கொஞ்சம் போட்டு அவிச்ச மாட்டா உடம்புக்கும் நல்ல ஆரோக்கியம். நிறைய மருத்துவ குணம் இருக்குது தானே. வாழைப்பத்தியெல்லாம் வீட்டிலேயே எடுக்கலாம். எல்லா வீட்லேயுமே நிறைய வாழை இருக்குது. இப்போ வாழைப்பத்தி கிடைச்சா விடாதேங்க. நீங்கள் கட்டாயம் மாதத்தில் ஒருக்கா ரெண்டு பேரும் செய்து சாப்பிடுங்க இப்படியான உணவு உணவுகளை. முழுக்க முழுக்க உடம்புக்கு ஆரோக்கியம் தான். அப்போ நாங்கள் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்வோம். மீண்டும் அடுத்த நாள் சந்திப்போம். பாய்.